ஓம் கணேசாய நமக. பணிவுறந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். குரோதி தமிழ் புத்தாண்டு வருஷம் மேசராசியிலே பிறந்த நேயர்களுக்கு இந்த ஆண்டு என்ன பலன்களை சொல்லப் போகின்றது? நன்மைகள் எவ்வளவு, தீமைகள் எவ்வளவு? எப்பயுமே நன்மையும் தீமையும் கலந்தது தான் வாழ்க்கை. இதில் நன்மைகளாக மட்டும் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் கிடைக்கிறதெல்லாம் அரிது. கொஞ்சமாவது ஒரு ஓரஞ்சாரத்துலையாவது தீமைகள் நடக்கத்தான் செய்யும், எந்த ராசியாக இருந்தாலும். அதே சமயத்தில் எப்போவாவது ஒரு சமயத்தில் வந்து ஒரு சில ஒன்றிரண்டு ராசிகளுக்கு மட்டும் துன்பங்களே இல்லாமல் முழுமையாக இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு சில ராசிகளுக்கு சில சமயங்களில் கிடைச்சிடும். அவைகளை நம்ம கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள்லாம் நிகழும். அப்படி ஒரு நிகழ்ச்சி, ஒரு முழுமையான சுகத்தை பெறக்கூடிய ஒரு ராசி இந்த மேச ராசி. இதுல இன்னொரு கூத்து என்னன்னா, இந்த மேசத்துக்கு அதிபதியாகிய செவ்வாதான் இந்த குரோதி வருஷத்தின் ராஜாவாக பொறுப்பேற்றிருக்கின்றார். நீங்கள் ஏற்கனவே மேசராசியிலே பிறந்தவர்கள் வந்து எப்பயுமே படை தளபதி, தேவ சபையில வந்து படை தளபதி. இங்க வந்து ஒவ்வொரு ஆண்டுக்கும், இப்ப நம்ம மக்களாட்சி கணக்கில் வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆட்சி மாற்றம் ஏற்படுது இல்லையா, அதே போல இங்கே வந்து ஆண்டுதோறும் ஒவ்வொரு ஆண்டிற்கும் ராஜ பரிபாலனங்கள் மாற்றி அமைக்கப்படும். அடிப்படையில் வந்து செவ்வாய் வந்து இராணுவ தளபதி, அதாவது படை தளபதி, முப்படை தளபதி. இங்கே வந்து முப்படை தளபதி இல்லை, எல்லா படைகளுக்கும் தளபதியே இந்த செவ்வாய் தான். இப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து அடிப்படையில் அந்த மாதிரி இருப்பவர்கள் வருஷந்தோறும் ஒவ்வொரு வருஷத்திற்கும் இங்கே பரிபாலனங்கள் அவ்வப்போது மாற்றி அமைக்கப்படும். இப்படி மாற்றி அமைப்பதில் இந்த ராஜா என்ற பொறுப்பை, அதாவது மகாராஜா, மொத்தத்தில் அந்த சபைக்கு வந்து நாயகன், அப்படிப்பட்ட பொறுப்பை இந்த செவ்வாய் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். இப்படி ஏற்றுக்கொண்டிருக்கின்ற கா விஷயம் கூட லக்னம் வந்து விருச்சிக லக்னமாக அமைந்திருக்கிறது. அதே செவ்வாயினுடைய இன்னொரு பாணி தான் அந்த விருச்சிகம். அவருக்கு இன்னொரு வீடு, சொந்த வீடு. ஆக மேசமும் விருச்சிகமும் செவ்வாய்க்கு சொந்தமான வீடுகள். அந்த செவ்வாய் தான் லக்னமாக அமைந்திருக்கிறது. எப்படின்னு சொன்னா, தமிழ் வருஷம் பிறக்கின்ற போது எப்ப பிறக்குது அப்படின்னு சொன்னா பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு எட்டு மணி பத்து நிமிஷம் அளவுல விருச்சிகம் லக்னம் கடக நவாம்சத்தில் இந்த ஆண்டு பிறக்கின்றது. இதிலும் கூட செவ்வாய் தான் இங்கே நாயகனாக காணப்படுகின்றார். லக்னம் விருச்சிக லக்னம், நவாம்ச லக்னம் வந்து கடகம்.
ஆக நவாம்சையில கூட பெண் ஆதிக்கமாக வருகின்றது. விருச்சிகம் பெண் ஆதிக்கம், கடகம் பெண் ஆதிக்கம். ஆக இந்த குரோதி வருஷம் என்பதுவே பொதுவாக பெண்களுடைய ஆதிக்கமாக, இதெல்லாம் ஒரு காலத்தில் முன்னொரு காலத்துல வந்து பெண்களுடைய ராஜ்யமாகவே ஒரு காலத்துல இருந்து வந்துச்சு. அப்ப எல்லாம் அந்த நாடு வந்து சுபிட்சமாகவும் நல்லபடியாகவும் இருந்துச்சு. அந்த பெண்களுடைய ஆட்சியில வந்து குறைகள் எதுவும் இருக்காது. இங்கே அதாவது ஒரு பாட்டு கூட படிப்பாங்க, இங்கே ஆண்களை பெண்கள் அடிமையாக்குவது அநியாயம்னு சொல்லி ஒரு பழைய பாடல் ஒன்று வரும். அதெல்லாம் சினிமா படத்திற்காக எடுக்கப்பட்டதே தவிர உண்மையிலேயே பெண்களுடைய ஆதிக்கம் என்பது வந்து வெகு சிறப்பாகவே ஒரு காலகட்டத்தில் நடந்துச்சு. அந்த காலகட்டம் மீண்டும் மறுபடியும் உதயமாகிறது. குரோதி வருஷத்துல இருந்து அது மீண்டும் உதயமாகின்றது. இந்த குரோதி வருஷத்தின் ஆரம்பமே முன்னொரு காலத்தில் இருந்த பெண்களுடைய ஆட்சி காலம் மீண்டும் தொடக்கமாக அமைந்திருக்கின்றது. இதிலிருந்து என்னன்னு சொன்னா, இனி ஒவ்வொரு ஆண்டிலும் பெண்களுடைய ஆதிக்கம் அதிகமாகும், ஆண்களுடைய வீக்னஸ் வந்து ஆண்களுடைய வீக்னஸ் அதிகமாகும், பெண்களுடைய பலம் அதிகமாகும். இங்கே வந்து பலம், இங்கே வந்து பல மின்மை அப்படி ஆகும். அப்படிப்பட்டதாக இந்த குரோதி வருஷம் பிறக்கின்றது. இது பொதுவாக பெண்கள், இப்போ இந்த குரோதி வருஷத்தை பற்றி பெண்களுக்கு ஒவ்வொரு ராசியும் தனித்தனியாக போட்டால் போடக்கூடிய ஒரு ஒரு நல்ல ஒரு செய்திகள்லாம் இருக்குது. அது பெரும்பாலும் ஒரு பெண்கள் கேட்டுக்கிட்டாங்கன்னு சொன்னால் குரோதி வருஷத்தில் பெண்களுடைய ஆதிக்கம் எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்குங்கிறத தனியாகவே போடலாம். இப்போ நம்ம வந்து பொதுவாக பேசுறது வந்து குரோதி வருஷம் பிறக்கின்றது. அந்த பிறக்கின்ற போது வந்து கிரக பரிபாலனங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், அஸ்வினி ஒன்றில் சூரியன், மிருகசீரிசம் மூன்றில் சந்திரன், புரட்டாதி ஒன்றில் செவ்வாய், உத்திரட்டாதி மூன்றில் புதன் வக்கர அஸ்தமனம், பரணி நான்கில் குரு பகவான், உத்திரட்டாதி நான்கில் சுக்கிரன், சதயம் ரெண்டில் சனி, ரேவதி ரெண்டில் ராகு, ஹஸ்தம் நான்கில் கேது, விசாகம் நான்கில் லக்கினம். இந்த அமைப்பிலே இந்த ஆண்டு பிறக்கின்றது. இது போக கிரக கூட்டங்கள் வானமண்டலத்தில் பொதுவாக பார்த்தோம்னா ஒரு போட்டோ எடுத்தோம்னா எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, மேசத்திலே சூரியனும் வியாழனும், மிதுனத்திலே சந்திரன், கன்னில கேது, கும்பத்தில செவ்வாய் சனி, மீனத்திலே புதன் சுக்கிரன் ராகு. அந்த புதன் வக்ராஸ்தமனம் மட்டும் அடைந்திருக்கின்றார். இப்படியாக அந்த சீன் ஒரு ஸ்டில் எடுத்தோம்னா இந்த மாதிரி அமைஞ்சிருக்குது. இப்ப இந்த மேசராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த ஆண்டு பல வகையிலும் யோகமாக விளங்குகின்ற ஒரு மிகப்பெரிய ஆண்டாக இருக்கின்றது. யாரும் இந்த குரோதி வருஷத்தை மேசராசியிலே பிறந்தவர்கள் எவ்வளவு கிரக தசாபுத்திகள் வந்து வீக்கா இருந்தா கூட இந்த ஆண்டினுடைய ஆரம்பம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக அமைந்து காணப்படுகின்றது. இப்ப வரிசையாக நம்ம பார்த்தோம்னு சொன்னோம்னா, உங்கள் ராசி நாயகன்தான் ஆண்டிற்கே ராஜாவாக பொறுப்பேற்றிருக்கின்றார். அந்த வீட்டுக்கு சொந்தக்காரனாகிய செவ்வாய், இந்த மேசத்திற்கு சொந்தக்காரனாகிய செவ்வாய் மேசத்திற்கு பதினொன்னாம் இடத்தில் எட்டாம் இடத்திற்கு நான்காம் இடத்திலும், அதாவது ஒன்றாம் இடத்துக்கு பதினொன்று, எட்டாம் இடத்திற்கு நான்காம் வீடு, அந்த அப்படி இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் அந்த வீட்டு நாயகனோடு சேர்ந்து காணப்படுவது. ஆகையினாலே இந்த காலத்தில், இந்த ஆண்டில் உங்களுடைய மேசராசியிலே பிறந்த அத்தனை நேயர்களுக்கும் இந்த ஆண்டு நல்ல சந்தோஷமான செய்தி அப்படின்னு சொன்னால், முழுக்க முழுக்க உங்களுக்கு ராஜயோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த ஆண்டு மலர்ந்து இருக்கின்றது. ஆக நீங்கள் எதை தொட்டாலும் அது பொன்னாகக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக அமைந்திருக்கின்றது. மேலும் தன முடை அகலும், தன பிரச்சனைகள் விலகும். ரெண்டு ஏழுக்கு அதிபதியாகிய அந்த சுக்கிரன், அந்த சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்திலே, ரெண்டாம் இடத்திற்கு பதினோராம் இடத்திலும் உங்களுடைய வீட்டிற்கு பன்னிரெண்டாம் இடத்திலும் உச்சம் பெற்று காணப்படுகின்றார். அப்படி உச்சம் பெற்று காணப்படுவது வந்து மிகச்சிறப்பான ஒரு அமைப்பு. ஏழுக்குடையவனாகவும் அங்கே வருகின்றார். ஏழுக்குடையவன் ராகுவோட சேர்ந்து புதனோடும் சேர்ந்து, புதன் இந்த இடத்திலே மூன்று ஆறு குடையவன் வக்ராஸ்தமனம் பெற்று காணப்படுகின்ற காரணத்தினாலே இது இது என்னன்னு சொன்னா மறைமுகமான ராஜயோகம் அப்படின்னு அது அர்த்தம். அதாவது சத்துருக்களாலேயே யோகங்களை பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மேசராசியிலே பிறந்தவங்களுக்கு அமைந்திருக்கின்றது. அதிலும் சுக்கிரன் வந்து அவருடைய உத்திரட்டாதி சனியினுடைய சாரத்துல தான் உட்கார்ந்திருக்கார். சனி வந்து யோகச்சனியாக பதினொன்றாம் இடத்திலே இருக்கின்றார். அந்த சனியின் இருந்த வீட்டிற்கு ரெண்டாம் இடும், ரெண்டாம் இடத்திற்கு பதினோராம் வீடும், ஏழாம் இடத்திற்கு ஆறாம் இடத்திலும் அந்த சுக்கிரன் உச்சம் பெற்று காணப்படுகின்ற காரணத்தினாலே அழகு நிறைந்த, அதாவது பௌர்ணமி நிலவு போன்ற முகமுடைய பெண்ணால், இந்த இடத்துல அப்படித்தான் அதை வர்ணிக்கணும். அழகுன்னா அழகு, அப்படிப்பட்ட ஒரு அழகு. அதனாலதான் பத்மினி வகையை சேர்ந்த அந்த ஜாதி பெண் உங்களுக்கு தொடர்பு ஏற்படும் அப்படின்னு இந்த வருஷத்துல அப்படி அமைந்திருக்கு. இது வந்து நானாக சொல்லலை, இப்படிப்பட்ட சில ஏடுகள், பழைய ஏடுகள்ல எல்லாம் அந்த மாதிரி அந்த கிரக அமைப்புகள் இப்படி இருந்தால் அப்படிப்பட்ட பெண் தொடர்பு உண்டாகும். அப்படிப்பட்ட பெண் தொடர்பு உண்டாகின்ற காரணத்தினாலே ராஜ்யங்களை அரசாளக்கூடிய ஒரு வல்லமை, பல ராஜ்யங்களுக்கு சொந்தக்காரனாக விளங்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மேசராசியிலே பிறந்தவர்களுக்கு இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக அந்த அதாவது பெண்கள்ல வந்து நான்கு வகைகள் உண்டு. அந்த நான்கு வகையில முதல் வகை பெண் வகைதான் பத்மினி வகை அப்படின்னு சொல்லுவோம். அதிலும் கூட அந்த ஒவ்வொரு அந்த பத்மினி வகையிலும் கூட மூன்று வகை உட்பிரிவுகள் வேற உண்டு. அதுலையும் குதிரை இனத்தை உட்பிரிவு வந்து குதிரை இனத்தை சேர்ந்த பெண்ணால் இந்த உங்களுக்கு மாபெரும் யோகம் அமைந்திருக்கின்றது. ராஜ்யத்தையே ஆளக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு இந்த ஆண்டு உங்களுக்கு மலர்ந்திருக்கின்றது.
வாழ்க்கையில எப்பயும் எதிர்பார்க்காத ஒரு அருமையான சந்தர்ப்பம் இது. இந்த மாதிரி பெண் கிடைப்பதுவே ஒரு பெரிய ராஜயோகம். தேவதை அப்படின்னு சொல்லுவோம். தேவதையெல்லாம் தாண்டி இருக்கக்கூடியவள் தான் பத்மினி வகையைச் சேர்ந்த பெண் அமைப்பு உடையவள். அப்படிப்பட்ட பெண் தொடர்பெல்லாம் சாதாரணமாக யாருக்கும் அமைந்து விடாது. இந்த ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பலம் அவ்வளவு அதிகமாக இருக்கின்றது. அதோடு உங்களுடைய நாயகனுடைய பலம் பதினொன்றாம் இடத்திலே மிகச்சிறப்பாக அமைந்திருக்கின்றது. பூரட்டாதி ஒன்னில் செவ்வாய். அந்த புரட்டாதி என்பது குருவினுடைய சாரம். அந்த குரு உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துக்கு போயிடுவார். ஆக ரெண்டாம் இடத்துல குரு, பதினொன்னாம் இடத்துல சனி, ஆறாம் இடத்துல கேது, பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன். இந்த இந்த காட்சி ஒன்றே போதும் உங்களுடைய வா வாழ்க்கை அமைப்பை திசை திருப்பி போட்டு விடும். இப்போ ஒரு இப்போ ஒன்றும் இல்லை, மேசராசியில் பிறந்தவங்க யாரும் பிச்சை எடுக்க போறதில்லை. பட்சே பிச்சை எடுக்கின்ற நிலைமையில் இருந்தால் கூட அவர்கள் அரியாசனம் ஏறக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ஆண்டு உங்களுக்கு வழங்கிவிடும். அவ்வளவு சிறப்பான ஆண்டாக உங்களுக்காகவே மலர்ந்தது போல குரோதி வருஷம் பிறந்திருக்கின்றது. ரெண்டு ஏழு கூடைய நாயகன் சுக்கிரன் உங்களுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கிறார். இது வந்து கெடுக்கக்கூடிய வகையில இருந்தாலும் கூட அவரோடு ராகு சேர்ந்ததனால கட்டுப்பாட்டுக்குள்ள வந்திருந்தார். இந்த கெடுக்கின்ற தன்மை குறைந்து விடுகின்றது. அதோடு ஆறாம் இடத்துல வந்து கேது இருக்கிறார். சுக்கிரனுக்கு நேர கேதுவும் அமைந்திருக்கின்றார். சுக்கிரனோடு ராகு இருக்கின்றார். இது ஒன்று போதும். ஆக அப்படிப்பட்ட பெண் தொடர்பு பெரும்பாலும் மேசராசியிலே பிறந்தவர்களுக்கு எப்பயுமே வாழ்க்கை துணை போக பிற துணை ஒன்று பெரும்பாலும் ஏற்பட்டுவிடும். கிட்டத்தட்ட மேசராசியிலே தொண்ணூறு சதவிகிதம் பேருக்கு அந்த மாதிரி அமைந்துவிடும். இப்ப இந்த வாழ்க்கையில வந்து இந்த குரோதி வருஷத்துல வந்து உங்களுக்காகவே பிறக்கப்பட்டது போன்ற, படைக்கப்பட்டது போன்ற அப்படிப்பட்ட அரிய அழகிய ஒரு முகம் கொண்ட ஒரு தோற்றம் உடைய ஒரு யோகத்தை உடைய ஒரு நாயகி உங்களை தொடருவாள். அப்படிப்பட்ட யோகம் அமைந்திருக்கின்றது. மூன்று ஆறு குடைவன் பன்னிரெண்டிலே நீசம். ஆகையினாலே கடன் காட்சிகள், வழக்கு, வம்பு தும்புகள், நோய் நொடிகள் அத்தனையுமே விலகிவிடும். சுகத்தை அனுபவிப்பதற்கு எந்த விதமான தடையும் இருக்காது. மூன்று குடையவன் பன்னிரெண்டிலே, மூன்றாம் இடத்துக்கு பத்தாம் இடத்திலே, ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே. ஆக தைரியம், வீரியம், பராக்கிரமம் எப்படித்தான் வந்துச்சுன்னு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு துணிச்சல் உங்களுக்கு அமையும். குறிப்பாக பெண்களுக்கு வரம்பு மீறிய துணிச்சல் கூட சில பேருக்கு ஏற்பட்டு அரசு அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஆண்டிலே அமர்ந்திருக்கின்றது. நாலுக்குடைய சந்திரன் சுகத்துக்கு அதிபதியாகிய சந்திரன் மூன்றாம் இடத்திலே, வளர்பிறை சந்திரன் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றவன், அவர் மூன்றாம் இடத்திலே மறைந்து இருப்பது மிகச் சிறப்பாக விளங்கும். அவருக்கு கோணத்துல தான் உங்கள் ராசி நாயகன் செவ்வாயும் சனியும் இருக்கின்றார்கள்.
ஆக வீடு, நிலபுலன்கள், சொத்து, சுகங்கள் இந்த ஆண்டில் வெகுவாரியாக உங்களுக்கு அமையப் பெறுவீர்கள். ஏ ராஜா வந்து இங்க ராஜா ராஜாவாகவே உங்களுடைய நாயகன் அமைந்திருக்கின்ற காரணத்தினாலே பூமியின் மூலமாக நிறைய செல்வம் செல்வாக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த ரியல் எஸ்டேட் செய்து கொண்டிருப்பவர்கள், குறிப்பாக அந்த தொழிலில் வந்து ரியல் எஸ்டேட்டுங்கிறது தான் செவ்வாய் சம்பந்தப்பட்ட ஒரு இது. சில பேர் கட்டடம் கட்டி விற்பாங்க, சில பேர் இடம் வாங்கி விற்பாங்க. இப்படிப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவர்கள், குறிப்பாக ஒரு புரோக்கர்களாக இருந்தால் கூட அவர்களுக்கும் கூட இந்த ஆண்டு மிக வல்லிய ஆண்டாக மலர்ந்திருக்கின்றதாக. அந்த பூமி, அந்த செங்கச்சோளை வச்சிருக்கிறவங்க, சட்டி பானை வச்சிருக்கிறவங்க, இதெல்லாம் செவ்வாயினுடைய அமைப்பை பெற்றவர்கள். அதே போல இயந்திரம் சம்பந்தப்பட்டவர்கள், இயந்திரம்னா கட்டடக்கலை, அதுல எல்லாமே வந்துடும். அந்த கட்டடக்கலைன்னு சொன்னா பல பேர் பல டிபார்ட்மெண்ட் அதுக்குள்ள வந்துடும். ஆக அந்த கட்டடக்கலை செய்கின்ற அந்த அப்படிப்பட்ட பேர் வழிகளுக்கும் நல்ல சிறந்த ஆண்டாக மலர்ந்திருக்கின்றது. சொந்த வீடு இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்ற மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயமாக ஒரு சென்டாவது நீங்க நிச்சயமா வாங்கிருவீங்க. அப்படிப்பட்ட யோக அமைப்பு உங்களுக்கு இருக்கின்றது. நான் ஒரு மினிமம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ரொம்ப ஆசை வார்த்தை காட்டாம மினிமம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஐந்து கதிபதியாகிய சூரியன் உச்சம் பெற்றிருக்கின்றார். ஐந்தாம் வீட்டோன் நாயகன், அதாவது பஞ்சமாதிபதி பாக்கியாதிபதியோடு சேர்ந்திருக்கின்றார். வா, வருஷத்தின் ஆரம்பத்தில் உள்ள கணக்கை நம்ம பேசணும். அந்த பாக்கியாதிபதி ஆகிய குருவும் பஞ்சமாதிபதி ஆகிய சூரியனும் ஒன்று சேர்ந்து ராசியிலே அமரப்பெற்றிருக்கின்றார்கள். அந்த குரு ஐந்தாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கின்ற காரணத்தினாலே கொடுத்து வைத்த பாக்கியசாலி என்று நிச்சயம் இந்த ஆண்டு மக்கள் எல்லோரும் உங்களை பாராட்டுவார்கள். இவர்களைப் போல வாழ்ந்தா இப்படி வாழணுமையா, அந்த அந்த மேச அவ உங்களை சுட்டி காட்டி சொல்லுவாங்க. நீங்க நாயகனாக இருந்தாலும் சரி, நாயகியாக இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட வாழ்க்கை நமக்கு அமையணுமையா, வாழ்ந்தா அப்படி வாழ்ந்து காட்டணுமையா அப்படின்னு சொல்ல பலரும் ஊரே மெச்சக்கூடிய அளவிற்கு உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோகம், வியாபாரம், தொழில் இவைகள்லாம் ரொம்ப சிறப்பாக விளங்கும். இதைத்தான் ஒன்று ஐந்து ஒன்பது பலம் பெற்றிருந்தாலே போதும், அவர்கள் உலக நாயகனாக கூட காட்சி கொடுப்பார்கள். அதுதான் யோகம். ஒன்றாம் வீடு வல்லமை பெறக்கூடியது, கீர்த்தி பிரதாபங்கள். ஐந்தாம் வீடு கழிந்த ஜென்மத்திலே நாம் கொடுத்து வைத்த புண்ணியங்களை மீண்டும் அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மை. ஒன்பதாம் வீடு அதை சுகமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் வேண்டும். அதாவது புண்ணியம் பண்ணியிருக்கிறோம், அதை இப்ப எடுக்க முடியாதுங்கிற ஒரு கருத்து வந்துடக்கூடாது இல்லையா? அதை எடுத்து அனுபவிக்கக்கூடிய வகை இருக்க வேண்டும். ஒருத்தர் வந்து கோடீஸ்வரன் தான் இருப்பாங்க, ஒரு அல்வா ஒரு ஐம்பது கிராம் கூட சாப்பிடப்படாது அப்படின்னு சொல்லிடுவார் டாக்டர். அது பிரயோஜனம் இல்லை. இருந்து என்ன பிரயோஜனம்? அதை சாப்பிடக்கூடிய வல்லமை வேணும், அனுபவிக்கக்கூடிய வல்லமை வேணும். அப்படிப்பட்ட யோக அமைப்பு அந்த ஒன்பதாம் வீடு வலுவடைந்தால் தான் கிடைக்கும். ஆக ஒன்று ஐந்து ஒன்பது முழுக்க முழுக்க சிறப்பாக இருக்கிறது. நூற்றுக்கு நூறு பங்கு யோகத்தை நிச்சயமாக அனுபவிக்கப் போகின்றீர்கள்.
நீங்கள் நினைத்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள் அத்தனையும் ஜெயிக்கக்கூடியதாக அமைந்துவிடும். பாக்கியாதிபதி வலுவடைந்திருக்கின்றார். யார் கூட? பஞ்சமாதிபதி கூட. ஒரு ஒரு கோணாதிபதி, ரெண்டு கோணாதிபதிகள் சேர்ந்து காணப்படுவது மிகுந்த ராஜயோகத்தை கொடுக்கும். அடுத்தபடியாக பத்து பதினொன்றுக்கு அதிபதியாகிய சனி பகவான் பதினொன்றாம் இடத்திலே நாயகனோடு, உங்கள் ராசி தலைவனோடு கூடியிருக்கின்றார். அருமையான விஷயம். எந்த விஷயத்திற்கும் நீங்கள் தயங்காமல் உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கிட்டும். நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் தடையின்றி வெற்றி கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு மலர்ந்து இருக்கின்றது. கிரகசாரங்களும் அந்த மாதிரி அமைந்திருக்கின்றது. ஆகையினாலே தொட்டதெல்லாம் துலங்கும் பொன்னாகக்கூடிய ஒரு அருமையான ஆண்டாக உங்களுக்காகவே இந்த ஆண்டு பிறந்தது போன்று அமைந்திருக்கின்றது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.